ஜி சினிமா நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைய நாள் 28/12/2024 மறைந்த முன்னாள் மாமனிதர் captain vijayakanth அவர்களோட முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி. ஸோ இந்த நினைவு தினத்தை முன்னிட்டு நம்ம ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக ஒரு வீடியோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது. நம்ம எல்லாருக்குமே கேப்டன் அப்படின்னு சொன்னால் அவர் அரசியல் ரீதியாக எவ்வளோ ஒரு நல்ல மனிதர், அது இல்லாமல் ஒரு பொதுவெளியில் எவ்வளோ நல்ல மனிதர் அப்படிங்கிறது தெரியும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சினிமாவில் நம்ம captain vijayakanth அவர்களை பார்த்து ரசிக்காத இடங்களே இருக்காது. அப்படி நம்ம சினிமாவில் எந்தெந்த இடங்களெல்லாம் vijayakanth அவர்களை ரசித்தோம் அப்படின்னு பார்த்தா, பொதுவாக டக்குன்னு கேட்டால் எல்லாரும் ரமணா அப்படிங்கிற ஒரு படம் ஸ்பார்க் ஆகும். அது மட்டும் இல்லாமல் கஜா அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட படங்கள்லாம் ஞாபகம் வரும். ஆனால் சொல்ல போனால் vijayakanth அப்படின்னாலே போலீஸ் ரோல் தான். சத்ரியனாக இருக்கட்டும், கேப்டன் பிரபாகரனாக இருக்கட்டும், இது மாதிரி போலீஸோ ஒரு ஆர்மியோ அல்லது நரசிம்மா போன்ற படங்களில் தான் நமக்கு ஸ்பார்க்காக இருக்கும்ல. அப்போ நம்ம captain vijayakanth அவர்கள் போலீஸாக வந்து மிரட்டின படங்கள் எடுத்து ஒரு லைனாக பண்ணுவோம். இது நம்மளால் முடிஞ்ச ஒரு அஞ்சலியாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் captain vijayakanth அவர்கள் போலீஸாக வந்து மிரட்டிய 8 படங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அநேகமாக அந்த வீடியோ வந்து நினைவஞ்சலியான இன்றைக்கே டெலிகாஸ்ட் ஆகுதா, ஆர்எல்ஸ் வந்து எடிட்டிங் ப்ராசஸில் லேட் ஆகி நாளைக்கு ரிலீஸ் ஆகுதான்னு தெரில. இந்த வீடியோ எப்போ ரிலீஸ் ஆனாலுமே அது எங்களால் முடிஞ்ச captain vijayakanth அவர்களுக்கான ஒரு அஞ்சலியாக தான் எடுத்துக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். முதல் படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1990ல் ரிலீஸ் ஆன சத்ரியன் அப்படிங்கிற ஒரு படம் தான். இந்த படத்தோட டைட்டில் போடுறதுக்கு முன்னாடியே ஒரு டைலாக் வரும். நீ என்னவாடா ஆகணும்னு ஆசைப்படுற அப்படின்னு கேட்குறப்ப சாவுக்கே பயப்படாத சத்திரியன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு டைலாக் சொல்லுவார். ஸோ இன்றைய தினம் வரைக்குமே சாவுக்கே பயப்படாத சத்திரியன் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு உரித்தான மனிதர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா captain vijayakanth அவர்கள் தான். இது அவரோட படத்தில் அன்றைய காலத்தில் சொல்லியிருப்பார். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கே சுபாஷ் அப்படிங்கிறவர் தான் இயக்கியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா, மணிரத்னத்தை அஸ் அ டைரக்டர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ ரீசன்ட் இயர்ஸாக அவர் ஒரு ப்ரொடியூசர் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அவர் தான் இந்த சத்திரியன் படத்துக்கு ப்ரொடியூசருங்கிற எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ மணிரத்னம் தயாரிப்பில் vijayakanth அவர்கள் நடித்து மாபெரும் வெற்றி, மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச ஒரு படம் தான் சத்திரியன். இந்த படம் அன்றைய காலகட்டங்களில் பட்டி தொட்டி எங்கும் போய் சேர்றது காரணமாக இருந்தது ஐயா இளையராஜா அவர்களோட இசை. ஸோ vijayakanth அவர்கள் போலீஸாக மிரட்டினதில் மிக முக்கியமாக முதல் இடத்துல இருக்கக்கூடிய படம் வந்து சத்திரியன். ஸோ இரண்டாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா புலன் விசாரணை. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா RK Selvamani அவர் தான் இயக்குனார். சொல்லப்போனால் இதுவும் 1990ல் வெளிவந்த படம். ஒரே வருஷத்தில் சைமன்டேனியஸாக 2 படம் கொடுக்குறாரு. ஆனால் ரெண்டுமே போலீஸ் ரோலாக கொடுக்குறார் நம்ம vijayakanth அவர்கள். ஸோ RK Selvamani இயக்கத்தில் வெளிவந்த இந்த படம் அன்றைய காலத்தில் எல்லா இடத்துலையும் பயங்கர ஃபேமஸ் ஆனது. காரணம் அன்றைக்கே, அதாவது 1990லே ஒரு மல்டி காஸ்டிங் ஃபில்மாக வந்தது. இன்றைக்கி நம்ம மல்டி காஸ்டிங் ஃபில்ம் வந்து பெருசாக பார்க்குறோம். ஒரு விக்ரம் படத்தில், ஒரு லியோ படத்தில், ஒரு கோட் படத்தில் ஒரு மல்டி காஸ்டிங்கிறத ஷாக்காக பார்க்குறோம். ஆனால் அன்னை புலன் விசாரணையிலே captain vijayakanth அவர்கள் மல்டி காஸ்டிங் பண்ணியிருக்காரு. ஒரு பக்கம் வந்து அனந்தராஜா இருக்கட்டும், சரத்குமார் இருக்கட்டும், நம்பியாரா இருக்கட்டும், இது மாதிரி மல்டி காஸ்டிங் வரும்போது உள்ள வந்து ஆடியன்ஸும் ஃபேன் பேஸும் பயங்கரமாக இருக்குது. சொல்லப்போனால் இன்றைய அளவுக்கு வந்து ஸ்லோமோ இருக்கிறது, பிஜிஎம் இருக்கிறதுலாம் கிடையாது. அன்னை ஸ்க்ரீன் பிளே தான் பேசும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா புலன் விசாரணை நின்று பேசிய ஒரு படம் சொல்கிறாங்க. இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா இளையராஜா அவர்களோட இசை இந்த படத்தோட வெற்றிக்கு பெரும் பங்கு வகிச்சிருக்கு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படம் அன்னைக்கு பட்டி தொட்டி எங்கும் போய் சேர்ந்தது காரணம் இந்த படத்தில் இருந்த ஒரு ஃபைட் சீக்வன்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அனந்தராஜையும் சரத்குமாரையும் போட்டு புரட்டி புரட்டி அடிக்கிற மாதிரியான ஒரு ஃபைட் சீக்வன்ஸை இந்த படத்தில் வச்சிருந்திருக்காங்க. ஸோ அன்றைய காலகட்டங்களில் ஒரு மல்டி காஸ்டிங் ஃபிலிம், அது மட்டும் இல்லாமல் ஒரு சிங்கிள் ஹீரோ, ரெண்டு பெரிய ஹீரோ பேஸ்டு வில்லன்ஸாக இருக்கக்கூடிய ஆக்டர்ஸை அடித்து விளாடுறதுன்ற மாதிரியான ஒரு படம் புலன் விசாரணை. அதுதான் இன்னைக்கு ரெண்டாவது இடத்துல இருக்குது. மூன்றாவது இடத்துல பார்த்தீங்கன்னா மாநகர காவல் அப்படிங்கிற படம் தான் இருக்குது. 1991 வெளிவந்த இந்த படத்தை எம் தியாகராஜன் அவர்கள் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அனந்தராஜ், அது மட்டும் இல்லாமல் நம்பியார் போன்ற பல்வேறு நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இது vijayakanth அவரோட கெரியரில் அந்த காலகட்டங்களில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்ட ஒரு கதையாக இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய பிரதமரை கொல்றதுக்கு திட்டம் போடுற ஒரு டீம், அந்த டீம்லேருந்து எப்படி இந்திய பிரதமரை இவர் காப்பாற்றுறாரு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி ஒரு கதைகள் தான். இன்றைய காலகட்டங்களில் நிறைய டெக்னாலஜிஸ் இருக்குது. ஒரு பக்கம் நம்ம ஜாமர் வைப்போம். இது மட்டும் இல்லாமல் வந்து ஈஸியாக அந்த உளவுத்துறை மூலமாலாம் ஒரு விஷயத்தை டக்குன்னு முடிச்சிட முடியும். ஒரு ஆப்ரேஷனை சீக்கிரமே சக்ஸஸாக முடிச்சிட முடியும். ஆனால் அன்றைய காலகட்டங்கள் அப்படிலாம் கிடையாது. ரொம்ப இன்வெஸ்டிகேட்டட் மாதிரியான ஒரு கதைக்களங்கள்லாம் இருந்ததுனால அன்றைய காலகட்டத்தில், அதாவது 1991 vijayakanth அவர்கள் போலீஸா மிரட்டிய படத்தில் மாநகர காவலும் ஒரு மிக முக்கியமான படமாக இருந்திருக்கு.
ஆனா நான் பலசாலி. என்ன அடிச்சாலும் எங்கிட்ட இருந்து எந்த உண்மையும் வாங்க முடியாது.
நாலாவது இடத்துல இருக்கிற படம் தான் நம்ம எல்லாருமே vijayakanth அவர்களை கேப்டன் அப்படிங்கிறத அழைக்கிறதுக்கான காரணமாக இருக்கக்கூடிய படம் கேப்டன் பிரபாகரன். இந்த படத்தோட கதையை பற்றி நான் சொல்லணும்னு அவசியமும் கிடையாது. இந்த படத்தோட டீமு, இந்த படத்தோட டைரக்டர் யார், ப்ரொடியூசர் யார் அப்படிங்கிறது நான் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. எல்லாமே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம எல்லாருமே ஒரு வில்லன் பேஸ்டாக மன்சூர் அலிகானை பார்க்குறோம் அப்படின்னா மன்சூர் அலிகானுக்கு ஒரு ஐடென்டிஃபிக்கலாக இருந்த படம் அப்படிங்கிறது கேப்டன் பிரபாகரன். சொல்லப்போனால் ஆட்டமாக தேரோட்டமாக மட்டும் இல்லாமல் அந்த கேப்டன் பிரபாகரன் இன்றளவுமே நம்ம எல்லாரும் ரசித்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒரு பக்கம் vijayakanthலாம் வரும்போது கேப்டன் வேகமா வாங்க சுட்டு தள்ளுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூமெண்ட்லாம் நம்ம கொடுத்துருப்பாரு. ஸோ கேப்டன் பிரபாகரன் அவர் வாழ்க்கையில் மறக்க முடிக்காத, அழிக்க முடியாத ஒரு படம். அது அவர் வாழ்க்கையில் மட்டும் கிடையாது, தமிழ் மக்கள் அனைவரோட சினிமா வாழ்க்கையிலையும் மறக்க முடியாத, அழிக்க முடியாத ஒரு படம் தான் கேப்டன் பிரபாகரன். இந்த படத்தோட தாக்கம் அவரோட வாழ்க்கையை எங்கேயோ கொண்டு போச்சுன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் நம்ம எல்லாருமே captain vijayakanth அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சோம். ஒரு கட்டத்தில் கேப்டன் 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 சொல்லி ஒரு பக்கம் அவர் கேப்டன் டிவியே ஆரம்பிச்சிட்டார். அந்த அளவு கேப்டன்ற ஒரு அடைமொழியை கொடுத்த படம். இது மட்டும் இல்லாமல் அந்த படத்தோட தாக்கத்தினால தான் விஜய பிரபாகரன் அப்படிங்கிற பெயரை அவர் மகனுக்கு வச்சதாகவும் அவரே சொல்லியிருக்காரு. நான் அடிச்சு விடலை, அது அவரே சொல்லியிருக்காரு. அதாவது கேப்டன் பிரபாகரன்றது படம் நேம், அவங்க பையனுக்கு விஜயின்னு பேர் வைக்கலான் இருந்த காலங்களில் விஜய பிரபாகரன் பேர் வைக்கிறது இந்த கேப்டன் பிரபாகரன் படம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதை அவரே சொல்லியிருக்காரு. ஸோ கேப்டன் பிரபாகரன் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
பொம்மாவையும் நாங்க தான் கொண்டோம். பாவம், நீயும் என் கையாலேயே சாவணுங்கிறது ஒரு தலைவிதி.
ஐந்தாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சேதுபதி ஐபிஎஸ் அப்படிங்கிற படம் தான் இருக்குது. 1994 வெளிவந்த இந்த படத்தை பி வாசு அவர்கள் இயக்கியிருக்காரு. பி வாசு இன்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கமர்ஷியல் டைரக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே பேசுவோம். சந்திரமுகி 2 கூட ஒரு கமர்ஷியல் பேஸாக தான் கொடுத்தாரு அப்படின்னு. ஆனால் அன்னைக்கே பார்த்தீங்க அப்படின்னா அவர் நம்ம captain vijayakanth அவர்களை வச்சு வேற லெவலில் கிராஃப்டபிள் ஒரு மூவி பண்ணியிருக்காரு. அதுதான் சேதுபதி ஐபிஎஸ். ஸோ இந்த படத்தோட கோர் கண்டென்ட் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டெரரிஸ்ட் டீம், அதாவது ஒரு தீவிரவாத கும்பல் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஸ்கூலை ஹைஜாக் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு அரெஸ்ட்டில் வச்சிருக்காங்க. அவங்க தப்பிச்சு போகிறதுக்காக ஒரு தனி விமானம், அதாவது ஒரு பிரைவேட் ஜெட்டு, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பணமும் கேட்டு டிமாண்ட் பண்ணுறாங்க கவர்மெண்ட்டை. அந்த நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரியான நம்ம சேதுபதியாக இருக்கக்கூடிய நம்ம vijayakanth அவர்கள் எவ்வளோ பிரில்லியண்ட்டாக செயல்பட்டு அந்த தீவிரவாதிகளை பிடிக்கிறாங்க, குழந்தைகளுக்கு எந்த சேதாரமும் இல்லாமல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விறுவிறுப்பான காட்சிகளை கொண்ட இந்த ஒரு படம் தான் அன்றைய காலகட்டங்கள் 1994 மிக சிறப்பான காவல்துறை சார்ந்த படமாக போற்றப்பட்ட ஒரு படமாக இருந்தது. யார் யாருக்கெல்லாம் சேதுபதி ஐபிஎஸ் படம் ஞாபகம் இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஹாஸ்பிட்டல் என்கிட்ட சிக்கின தீவிரவாதி தான் இங்க பாம்ப செட் பண்ணிருக்கான். அவன் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லிட்டு செத்துட்டான்.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது இடத்துல ஹானஸ்ட் ராஜ் அப்படிங்கிற படம் தான் இருக்குது. ஹானஸ்ட் ராஜ்னு நம்ம எவ்வளோ பேரை கேட்டிருப்போம், நீ பெரிய ஹானஸ்ட் ராஜா அப்படின்னு. அதுக்கான அர்த்தம் என்னங்கிறத இந்த படம் பார்த்தாலும் இந்த படத்தோட கதை என்னன்னு தெரிஞ்சாலும் நம்ம புரிஞ்சுப்போம். 1994 வெளிவந்த அந்த படத்தை KS Ravi அவர்கள் இயக்கியிருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, KS Ravi, KS Ravikumar கிடையாது, KS Ravi அப்படிங்கிறவர் அந்த காலத்தில் இருந்த ஒரு சிறந்த இயக்குனர். அவரோட இயக்கத்தில் எம் தியாகராஜன், அதாவது பார்த்தீங்கன்னா சத்யஜோதி ஃபிலிம்ஸ் இயக்கிய ஒரு படம் தான் அது. இதுக்கும் இளையராஜா அவர்கள் மியூசிக் போடுறாரு. அவரோட இசையால் வழக்கம் போல் பட்டி தொட்டி எங்கும் இந்த படத்தோட பேரும் புகழும் பரவுது. இதை தாண்டி இந்த படத்தோட கதை எங்கே சக்சீட் ஆகுது, அப்படி என்ன கதை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 10 வருஷமாக கோமால இருக்கக்கூடிய நம்ம captain vijayakanth அவர்கள் 10 வருஷம் கழிச்சு கோமாலேருந்து வெளியில் வந்துடுவார். வெளியில் வந்ததுக்கப்புறமா அவர் வந்து ஒரு பர்சனை வந்து பழி வாங்குவார். ஏன் பழி வாங்குறாரு அப்படிங்கிற ஒரு கதை இருக்குல்ல, அதுதான் அந்த படத்தோட மைய கருவாக இருக்குது. ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பாக ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கக்கூடிய ஒரு படம். இந்த படத்தில் vijayakanth அவர்களும் கௌதமி அவர்களும் தான் வந்து பேர் பண்ணி நடிச்சிருப்பாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, இன்றளவுமே ஆனஸ்ட் ராஜ் படம் எங்களோட லைஃப்பில் வந்து நல்லா விறுவிறுப்பாக பார்த்த ஒரு படம். இன்றைக்கி நம்ம எவ்வளோ சைக்கோ த்ரில்லர்ஸோ இல்லைனா இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர்ஸோ பார்ப்போம். பட் அன்றைய காலகட்டங்களே ஒரு நல்ல த்ரில்லர் ஃபிலிம் கொடுத்த ஒரு எஃபெக்டை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆனஸ்ட் ராஜ் படம் கொடுத்துருக்கு. யார் யாருக்கெல்லாம் ஆனஸ்ட் ராஜ் படம் வந்த காலகட்டம் ஞாபகம் இருக்குது, இல்லைனா அது வந்து அந்த பேரை நீங்கள் எந்தெந்த இடத்துல எல்லாம் நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கீங்க அப்படிங்கிற ஞாபகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஆனஸ்டாஜ்ங்கிற போலீஸ் ஆபீசரை உனக்கு தெரியாது.
அடுத்ததாக ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய படம் தான் வல்லரசு. 2000 ஆண்டில் வெளிவந்த இந்த படத்தை பார்த்தீங்கன்னா என் மகாராஜன் அப்படிங்கிறவர் இயக்கியிருக்காரு. இந்த படம் வெளிவந்த காலகட்டத்தில் 2000லேயே வல்லரசு பயங்கரமான ஃபேமஸ் இருந்தது. காரணம் என்னன்னா, அன்னைக்கு தான் வந்து படத்தோட பெயரை தன் பின்னாடி அடைமொழியாக போடுற மாதிரியான ஒரு பேஷன்ஸ்லாம் உருவாகி வந்த காலங்கள். அதாவது பில்லாரங்கா, பாஷா, இது மாதிரி ரஜினி பேர்களை ஒரு பக்கம் படத்தோட பேரை போட்டு தன்னோட பேரை பின்னாடி போடுற வழக்கங்கள் இருந்தது. அதுக்கப்புறமா கேப்டனோட படங்களை பின்னாடி போட ஆரம்பிச்சாங்க. ஸோ வல்லரசு கார்த்திக், வல்லரசு முருகன், வல்லரசு பழனின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வல்லரசுங்கிறது பயங்கரமான இன்ஃப்ளூயன்ஸாக இருந்த காலகட்டம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர் பட்டாளமே நடிச்சதுன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா இதில் தேவயானி, கரண், ரகுவரன், ஸ்டீமனு, அம்பிகா, தலைவாசல் விஜய்னு சொல்லி ஒரு குரூவே நடிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் vijayakanth அவர்களோட படத்துக்கு தேவா அவர்கள் இசையமைச்ச ஒரு படம் இது. இது பட்டி தொட்டியவங்க வேற அளவில் வந்து ஹிட்டாக இருந்தது அந்த காலத்தில் 2000ல் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்னடா அந்த காலம் நீ எடுத்துகிட்டு போகிற அப்படின்னு நினைக்க வேணாம். இன்றைய காலத்தில் அது ஒரு 2 டிக்கெட் இல்லையா, இது 2024. அப்போ 24 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தேவாவோட மியூசிக்கில் அன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு லேட்டர் 90ஸாக இருக்கட்டும், லேட்டர் 80ஸாக இருக்கட்டும், ஏர்லி 2Kஸாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ண ஒரு படமாக அந்த பாடலாக கண்டிப்பாக இருந்திருக்குன்றதுல நம்பிக்கை நம்ம எந்த இடத்துலையும் குறைய போகிறது கிடையாது. யார் யாருக்கெல்லாம் வல்லரசு படம் வந்தது ஞாபகம் இருக்குது, அந்த படத்தோட பாடல்களோ இல்லைனா நீங்கள் பார்த்து யார் யாரெல்லாம் அந்த படத்தோட பேரை அடைமொழியாக வச்சுருந்தாங்க அப்படின்ற ஞாபகம் இருந்தால் வந்து கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க.
அன்னைக்கு பிட்பாக்கி அடிச்சவன் இன்னைக்கு வீடு பூந்து கொள்ளை அடிக்கிறான்.
கஞ்சா கடத்துறவன் இன்னைக்கு ஆயுதம் கடத்துறான்.
இந்த வரிசையில் கடைசியாக இருக்க ஒரு படம் captain vijayakanth அவர்களை பற்றி நம்ம பேச ஆரம்பித்தா மறுக்கவே முடியாத ஒரு வார்த்தை வருகிற படம் தான் நரசிம்மா. எப்போதுமே நம்ம vijayakanth அவர்களோட சினிமா பற்றி பேசணும் அப்படின்னா நரசிம்மா வராமல் இருக்கவே இருக்காது. மீம்ஸாக இருக்கட்டும், நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக பேசுகிறப்போ இருக்கட்டும், ஏதாவது அதோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்க செய்யும். அதில் ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை பயங்கரமாக ட்ரெண்ட் ஆச்சு. கரண்ட்டை தொட்டால் சாதாரண மனுஷனுக்கு தான் ஷாக் அடிக்கும், பட் இந்த நரசிம்மாவை தொட்டால் கரண்ட்டுக்கே ஷாக் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தை.
நான் நரசிம்மா, என்ன தொட்ட கரண்டுக்கே ஷாக் அடிக்கும்.
இதெல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்குறப்போ ஒரு மாதிரி கிரிஞ்சஸாவோ இல்லைனா ஒரு மாதிரியாவோ இருக்கலாம். ஆனால் அன்றைய காலகட்டங்கள்லாம் இது வந்து சில்லறை சிதற விடக்கூடிய ஒரு டைலாக். இது நம்ம டிவியில் பார்க்கும்போது இப்படி ஒரு கூஸ் பம்பாக இருக்குது. இது வந்து தேட்டரில் பார்த்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கும் போது தான். ஏன்னா அன்றைய காலகட்டங்களில் FDFSஐ பார்த்து யாரும் ஸ்டேட்டஸ் போட போகிறது கிடையாது, டீசர் டைலர் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் வெளியில் வருங்கிறது யாரும் ஸ்பாய்லரும் பண்ண போகிறது கிடையாது. அப்போ போய் அப்போ எப்படி எப்படி என்ஜாய் பண்ணியிருப்பாங்க, vijayakanthோட ப்ரெசன்ஸ் எப்படி பார்த்துருப்பாங்கன்ற மாதிரியான விஷயங்களை இமேஜின் பண்ணி பார்க்கும்போது மனுஷன் இவர் தான் உண்மையாக வாழ்ந்திருக்கார், ஒரு ஜாம்பவானே இருந்திருக்கார். ஏன்னா 2021 வெளிவந்த இன்னொரு திரைப்படம் அவருக்கு, அதாவது ஒரு அச காப்பா. அப்போ ஒரு போலீஸாகவே ரெண்டாவது திரைப்படத்தில் வந்து மிரட்டுறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிற நம்ம யோசிச்சு பாருங்களேன். இந்த படத்தில் வந்து ஒரு பக்கம் நாசர், ரஞ்சித், ரகுவரன் சொல்லிட்டு ஒரு மல்டி கேஸ்டிங் இருந்தாலுமே இவங்களை பார்க்குறதுக்கெல்லாம் நம்ம கண்ணோ நேரமோ பத்தாது. நமக்கு vijayakanth பார்க்குறதுக்கே டைம் சரியாக இருக்கும். அந்த அளவு scene by scene, speech by speech பயங்கரமாக கூஸ் பம்ப்ஸை இறக்கிக்கிட்டே இருப்பார். கொஞ்சம் சோர்வாகுறியா, சிம்மா சிம்மா நரசிம்மான்னு ஒரு டைலாக் வரும், இந்த வச்சுக்க கூஸ் பம்ப்ஸ் எடுத்துகிட்டு போ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுத்து மிரட்டுவார்.
இன்னும் ஏதாவது செய்யணும்னா இன்னைக்கு ராத்திரிக்குள்ள செஞ்சுக்கணும்.
சரி, இந்த படத்தோட மைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீரில் பிரிவினைவாதத்திற்காக போராடும் தீவிரவாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான லீடர்ஸ்லாம் கொலை பண்ணிடணும், ஆர்எல்ஸ் இங்கே இருக்கக்கூடிய கட்டடங்களெல்லாம் பாம்பு பிளாஸ்ட் பண்ணணும்னு ஒரு பிளான் போடுவாங்க. அதை வந்து எவ்வளோ பிரில்லியண்ட்டாக நம்மால் தடுக்கிறார் அப்படிங்கிறது தான் கதை. இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, vijayakanth அவர்களோட படத்தை பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே டெம்ப்ளேட்டாக இருக்கும். புலன் விசாரணையாக இருக்கட்டும், சேதுபதி ஐபிஎஸ்ஸாக இருக்கட்டும், கேப்டன் பிரபாகரனாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு தீவிரவாத அமைப்பு, அதை போலீஸ் எதிர்த்து கொள்கிற மாதிரி இருக்குன்ற ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போயிடுவாங்க. நீங்கள் கண்டென்ட் ஒன் லைனுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே கதை தான் ஒன் லைனாக இருக்கும். நீங்கள் வந்து கோர்னு எடுத்தீங்கன்னா ஒரே கோர் தான் இருக்கும், டெம்ப்ளேட்னாலும் ஒன்று தான் இருக்கும். ஆனால் இங்கே நடிக்கிற விதம்னு ஒன்று இருக்குல்ல, காஸ்டியூம்ஸு, நடிக்கிற விதம், கெட்டப்ஸு, பேசுகிற டைலாக், நடக்கிற விதம், பறக்கிற விதம், அடிக்கிற விதம்னு சொல்லி வேரியண்ட்டை மாற்றிக்கிட்டே இருப்பார். இங்கே வந்து கதை ஒரே தான் இருக்கும், இங்கே vijayakanth பேர் ஒன்று தான் இருக்கும், ஆனால் நடுவில் போடுற கெட்டப்பும் பேசுகிற டைலாக் வேறு மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் vijayakanth அவர்களோட வாழ்க்கையில் மறக்க முடியாத படம், தமிழ் சினிமா ரசிகர்களோட வாழ்க்கையில் மறக்க முடியாத படத்தில் எப்படி கேப்டன் பிரபாகரனோ அந்த மாதிரி நரசிம்மா படமும் மிக முக்கியமான படம். யார் இன்றளவும் நரசிம்மா படத்தை விரும்பி பார்க்குறீங்க? கேடிவியில் போட்டால் எப்பயுமே பார்ப்போம். இது மட்டும் இல்லாமல் நான் போர் அடிக்கிறப்பெல்லாம் நரசிம்மா பார்ப்பேன். அந்த மீம்ஸை பார்த்தோன்னா நான் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி அந்த சீன்ஸை பார்ப்பேன். நான் ரீசெண்டாக கூட அந்த சீனை பார்த்தேன். இப்படிப்பட்ட vijayakanth சாரை நம்ம மிஸ் பண்ணுறோன்னு யார் யார் மனசுலாம் தோணுதோ வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓவராலாக இன்றைக்கி நம்ம வந்து ஒரு நல்ல மனிதரை இழந்துட்டோம் அப்படிங்கிறத உண்மை. இது வந்து இன்றைக்கே ரிலீஸ் ஆகுதா அந்த வீடியோ, இல்லை எடிட் பண்ணி நாளைக்கு ரிலீஸ் ஆகுதான்னு தெரில. எங்கே இருந்தாலும் ஏதாவது எப்போ ரிலீஸ் ஆனாலுமே captain vijayakanth அவர்களுக்கு எங்களோட டீம் சார்பாக ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல விரும்பலை. ஏன்னா இது அப்படி சந்தோஷம் கொடுக்கக்கூடிய வீடியோவும் கிடையாது. உங்களுக்கு தோன்றதை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க.